ஆயிரத்தி ஊக்குமா ஊக்கு எடுத்துக்கடா.
பண்ணுடா. ஜெய் ஹிந்த். இங்கே வந்து பெட்ரோல் பங்க்லேயே வந்து கொடியும் அந்த ஃப்ளாகும் அதோட குண்டூசியும் வச்சுருக்காங்க. பெட்ரோல் போட வரவங்க எடுத்துக்கிற மாதிரி. எல்லாரும் நாங்கள் குடியசாமி கோயிலுக்கு போகிறதால அதை எடுத்து நாங்களும் குத்தியாச்சு. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஹெலிகாப்டர் வந்துச்சா? எங்கே ஹெலிகாப்டர் வந்துச்சு?
ஆ வால் பண்ணக்கூடாது, நல்லா படிக்கணும், அம்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாது, அப்பாவை கஷ்டப்படுத்தக்கூடாது ஆ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமிக்கிட்ட வந்து வேண்டணும். இங்கேயும் எங்கேயும் ஓடக்கூடாது. உங்களை தான் சாமியை கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. ஏ கிருஷ்ணா சாமி கும்பிடு. டேய் பையா.
அங்கே ஒன்று இருக்குமா? என்ன பண்ணுறது? கொச்சு மிட்டாயா?
இல்ல சூடு பத்த வச்சு அப்படியே பிச்சிரப்பா. நான் தெரியும். அம்மா பிச்சு வச்சு பொங்கல் பொங்கல். இன்னைக்கு பொங்கல் இல்ல.
இது நம்ம சொல்லுமா? இது
நம்ம சொல்லு
இது
காட்டு.
ஆ போ.
சாமி கும்பிட்டாச்சு.
ஏய்
குலதெய்வ கோயில் இதுதான்.
வா, அங்கே அங்கே போ.
திரு ஹாய், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. கும்பிட்டாச்சு, சாமி கும்பிட்டு உக்காந்தாச்சு. பார்த்துக்கோங்க.
இது வறுத்து சாப்பிடலாமா?
நீங்கள் ஆடி கடைவெள்ளிக்கு எங்கே போனீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.
அம்மா வலிக்கிட்டாமா?
கோவிலுக்கு போனீங்களா இல்லை என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வந்து ஆடி கடை ஆடி கடவள்ளி கடைசி வெள்ளிங்கிறதுனால ஃபேமிலியில் எல்லாம் சேர்ந்து குடியசாமி கோயிலுக்கு கிளம்பிட்டோம். என்னோடய அவுட்ஃபிட் இதான், பார்த்துக்கோங்க.
போண்டா.
அப்புறம் உடச்சிட்டாங்க. கிருஷ்ணா சாதனா என்னதான் லாஸ்டா படுத்து. அப்பா அப்படிதானப்பா?
சாதனா இங்கே பாரு.
ஹாய், என்ன பண்ணீங்க? நாங்களாம் ஊருக்கு போற வழி கொஞ்சம் குயிட்டா. எல்லாமே எங்க ஸ்கூலுக்கு பசங்க ஃபுல்லா இங்கே தான். இதுதான் அம்மா.
அது ஆயிரத்தி அம்மா ஆயிரத்தி அம்மா ஊக்குதுமா, ஊக்கு எடுத்துக்கூடா.
எந்தாயா
அங்கேயே கிடைக்கும். ஆமா தானம்மா.
பண்ணுடா, நீ பண்ணு, இந்த கையால பண்ணு.
அடா சார்.
எனக்கு குத்திக்கிறேன் இரு. பொறுமையா கை. ஜெய் ஹிந்த். இங்க வந்து பெட்ரோல் பங்க்லயே வந்து கொடியும் அந்த ஃப்ளாகும் அதோட குண்டூசியும் வச்சிருக்காங்க. பெட்ரோல் போட வரவங்க எடுத்துக்கிற மாதிரி. எல்லாரும் நாங்க குடியசாமி கோயிலுக்கு போறதால அதை எடுத்து நாங்களும் குத்தியாச்சு. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
ஜெய்
ஓகே ஓகே ஓகே, வாங்க போலாம்.
பாபா பாபா இந்தியா பாபா
உக்காரு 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 உக்காருங்க.
India India
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஆட்டி நம்ம ஜெஸ்டிக்காக எப்ப வரீங்க எங்க அரியலூர்?
தண்ணி கொடு. வேணா ஆ தண்ணி கொடு.
இந்த மரம் எப்படி இருக்குன்னு பா சொல்லி பாருங்க. எங்கள் கோயிலுக்கு போகிற வழியில தான் இருக்குது. எவ்வளோ பெரிய மர மரம், எவ்வளோ விழுது விட்டுருக்கு பாருங்க. ஃபுல்லாக விழுது தான்.
ஆ டைம் அது பன்னெண்டு மணிக்குள்ள போய் நம்ம சாமி கும்பிட்டு வந்துடணும். நல்ல நேரத்தில் போகணும். பன்னெண்டு மணிக்கு போகணும். அதுக்கு மேலே போகணும் நல்லா
வா
மைந்தா பாரு. பதினெட்டு பன்னெண்டு தானே ஆச்சா?
எது என்னம்மா இது பொங்கல் சின்னது கேக்குட்டா பலூன் வாங்கி தரணும். அப்புறம்
உடனே சொல்லு, நான் பை ஒன்று வச்சிருக்கேன்.
கோயில் ஆள் இருக்காங்க. கோயில் திறந்தா இருக்கு. ஆள் இருந்தால் கூட நிறைய பேர் இருக்கு.
இவங்களுக்கு வந்திருக்காங்க விளையாட்டுக்கு. இந்த கோயில் தான் நான் மிஞ்சி இருந்துச்சு.
ஹெலிகாப்டர் வந்துச்சா? எங்கே ஹெலிகாப்டர் வந்துச்சு?
கைஸ், இதான் அந்த கோயில்.
அதில் வேறு தண்ணி இருக்காங்கண்ணா. ஒரு பொங்கல்
கோயில் வந்து வேலை ஆயிட்டுருக்கு. புதுசாக வந்து கோயில் கட்டிட்டு இருக்காங்க.
குதிரை குதிரை இருக்குது.
அங்கே பாருங்க, அங்கே ரெண்டு கோயில் சின்னதாக கட்டியிருக்காங்களா. இந்த ப அந்த பழைய கோயிலே வந்து புதுப்பிக்கிற மாதிரி ஏதோ வேலை நடந்துட்டு இருக்கு. அதனால இப்போதைக்கு டெம்பரவரியாக இங்கே வச்சிருக்காங்க. இதுதான் கோவிலூர். கோவிலூரில் உள்ள எங்கள் குலதெய்வ கோவில் ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன். ஆக்சுவலாக ஏற்கனவே வந்து சாமி கும்பிட்டுருக்காங்க, பார்த்துக்கோங்க.
பாப்பா
அரியலூர்லேருந்து நம்ம வந்து கோ குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு, பார்த்துக்கோங்க.
ஏறக்கூடாது. வா
இப்போதைக்கு டெம்பரவரியாக வச்சுருக்கிறாங்க. அந்தாண்ட வந்து கோயில் இருக்குது, பார்த்துக்கோங்க.
வாங்க வா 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 சாதனா, ஏய் சாதனா.
ஆ பாப்பா
அண்ணா, இது இதுல என்னன்னா, இது என்னன்னா
திரி இருக்கா பாரு.
என்ன வேணுமா?
போதும்
வீட்டில் வந்து வால் பண்ணக்கூடாது, நல்லா படிக்கணும், அம்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாது, அப்பாவை கஷ்டப்படுத்தக்கூடாது ஆ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமிக்கிட்ட வந்து வேண்டணும். இங்கேயும் எங்கேயும் ஓடக்கூடாது. உங்களை தான் சாமியை கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. ஏ கிருஷ்ணா சாமி கும்பிடு. டேய் பையா.
அங்கே ஒன்று ஏற்றிக்குமா?
பா சி நான்
என்ன பண்ணுறது? கொச்சு மிட்டாயா?
இல்லை சூடு நான் பத்த வச்சு அப்படியே பிச்சிடப்பா. நான் தெரியுது. அம்மா குச்சி வச்சுட்டேன். பொங்கல் பொங்கல் இன்னைக்கு பொங்கல் இல்லை.
இது நம்ம சுடுமா?
ஆ
இது
நம்ம சொல்லு.
பிள்ளைங்களா இங்கே வாங்க. ஆ எல்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுவீங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் விழுந்து எழுந்துருங்க.
இது ஏற்றிருப்போம்.
விழுதுடா.
விழுவுடா கிருஷ்ணா.
ஆ போய் திட்டு கும்பிடு.
காட்டு. நான் கொடுத்து
நீ போ, நீ விடுமா, நீ விடுமா ஃபஸ்ட்டு, நீ விடு ஃபஸ்ட்டு.
நான் கிருஷ்ணா.
ஆ விடு. உப்பு.
ஓகேவா?
ஆ ஓகே விடு.
அப்ப குங்குமம் எனக்கு வேணாப்பா.
ஏ இங்க வா, இங்க வாடா.
ஐயோ அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்புறம் அவனா அடிச்சிடுவான் பாரு.
அவன் தம்பி. ஆ போ.
சாமி கும்பிட்டாச்சு.
ஏய் போ, வா.
குலதெய்வ கோயில் இதுதான்.
அங்கே அங்கே போய் இல்லையா, வா.
திருநூறுல மேலெல்லாம் ஒட்டிக்கிச்சு பார்த்துக்கோங்க.
அங்கே போயிட்டு சூட பிடிச்சி
காட்டுமா, நான் பார்க்குறேன்.
ம் வந்துட்டு வா அப்படி. ம் ஹாய், லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எங்கடா சூடா?
வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு ஆடி கடைசி வெள்ளிக்கு. கோயில் வந்து வேலை ஆயிட்டுருக்கு. இந்த இதெல்லாம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது. இங்கே வந்து ரெண்டு கோயில் வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. இங்கே வந்து குதிரை புதுசாக கட்டுறதுக்காக பேஸ்மெண்ட் மாதிரி போட்டிருக்காங்க. எங்கள் குலதெய்வ கோவில். இந்த இப்போ இந்த சாமியெல்லாம் வந்து ரீக்ரியேஷன் பண்ணுறாங்க, புதுசாக ஆக்குறாங்க, கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க பார்த்துக்கோங்க. குலதெய்வம்னாலே தனி ஒரு ஸ்பெஷல் தான். மன ஒரு மன நிம்மதி தான். நம்ம குடும்பம் குடும்பத்துக்கான ஒரு குலதெய்வம்னா அது தனி ஸ்பெஷலாக தானே இருக்கும்.
போடக்கூடாது கிருஷ்ணா. போட்டாப்பா நான் ஊத்துனே.
என்ன ஊதுறா? சாமி கும்பிடுடி.
சரி சாமி கும்பிடுங்க. உன்னோடது இப்படியே ஒட்டி இருக்கு, எல்லாத்தோடதும் விழுந்துருச்சு. கிருஷ்ணாவோடது உன்னோட தோட்டம்.
ம்
நண்பன் மட்டும் வந்து சாப்பாடு கொடுப்பாங்கன்னு பார்த்தா
பாப்பா
என்னப்பா கொடுக்குறாங்க? நல்லப்பா என்ன பலூன் தருவாங்க.
நீ தானே சாமி பல்லுன்னு.
சரி
நல்லா படிக்கணும்னு வேண்டிக்கோ.
ஏய் காட்டு போகக்கூடாது.
பாருங்களேன், காதே காணோம். காதை பிடிச்சி அறுத்துட்டாங்களோ?
ஆ
ஐயா என்ன இப்படி பண்ணி வச்சிருக்காங்க?
அது ஒரு ஸ்டைலு.
ஸ்டைலா? அது காதை பிடிச்சி அறுத்துருக்காங்கய்யா.
சரி, நான் தான் பூசாரி. வசூல் பண்ணி இருக்கிறதெல்லாம் வசூல் பண்ணி எடுத்துன்னு போயிட்டா.
கும்பிட்டாச்சு, சாமி கும்பிட்டு உக்காந்தாச்சு பார்த்துக்கோங்க.
இது வளர்த்து சாப்பிடலாமா?
நீங்கள் ஆடி கடைவெள்ளிக்கு எங்கே போனீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.
அம்மா வலிக்குதாமா?
கோவிலுக்கு போனீங்களா இல்லை என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
இது